Nakshatra twenty seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த எபிசோட்ல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு புது ட்ரையல் தான். இந்த ஜோதிடத்தை எப்படி கணிக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நேரடியாக காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். வழக்கம் போல இப்போ ஒரு ஜோதிடர் நம்ம கூட, ஜோதிட கலையரசி, எண் கணிதம் நிபுணர் மற்றும் உலக சாதனை புரிந்த திருமதி யாமினி ஆனந்த்குமார் அவர்கள் தான். அவங்க தான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கெஸ்டோட ஜாதகத்தை கணிக்க போகிறாங்க. அண்ட் அந்த கெஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இவரை நிறைய ஷோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய ஸ்டேஜஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட டிஆரை நேரில் பார்த்த மாதிரி தான் இருக்கும். So let's welcome T R Suresh அவர்கள். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, சூப்பராக இருக்கேன்.
ஸோ சுரேஷ் பாபு சார் டிஆராக மாறினது எப்போ?
சுரேஷ் பாபுன்றது ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஒரு சாதாரண ஊழியராக இருந்தேன். கொரோனா பீரியடில் வந்து அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ டிக்டாக் ஒரு ஆப் இருந்ததுங்களா, அதில் டிக்டாக்லாம் சின்ன சின்னதாக வேஷம்லாம் போட்டுன்னு பண்ணியிருந்தேன். அப்போ டிஆர் மாதிரி ஒரு நாள் கெட்ட போட்டேன். அது மக்கள் வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. அவர் படத்தில் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டு படம் பண்ணியிருக்கேன், ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்குது.
ஓகே,
இது மூலமாக டிஆராக மாறினேன். இப்போ நான் நடந்து வந்தால் டிஆர் சார் மாதிரி இருக்கா, சுரேஷ் பாபு மாதிரி இருக்கா?
டிஆர் சார் மாதிரி தான் இருக்கு.
தங்கச்சி அப்படிதாம்மா இருப்பேன் அப்படி பேச ஆரம்பித்தாலே எல்லாருக்கும் அந்த டிஆர் சார் மாதிரி இருக்காங்க அப்படி சொல்லுவாங்க.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது வீட்டில் எதுவுமே சொல்லலையா உங்களை?
அவங்க ஃபுல் சப்போர்ட்டு, அவங்க full support இது.
Okay. So Yamini ma'am, சாருடைய இவர் கடந்து வந்த அந்த பாதை எப்படிலாம் இருந்துச்சு, இப்போ அவரோட லைஃப் எப்படி இருக்குது, இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்களை பற்றி உங்களுடைய பார்வையில் நீங்கள் கணிச்ச சில விஷயங்கள்.
துளாராசி சுவாதி நட்சத்திரம். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு பார்ட்டாக தான் இருந்திருக்கும் அவங்களுக்கு. எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னு நினைப்பாரு. ஏற்ற தாழ்வோடு தான் அவரோட லைஃப் இருந்தது. கோபங்கள் நிறைய வந்திருக்கும் இவருக்கு. நல்லது பண்ற நல்ல மனசு படைச்ச குருவுக்குள்ளவர் அவரு.
ஸோ அவங்க அவங்க சொன்னது வரைக்கும் உங்களுக்கு ஓகேவா, கரெக்டாக இருந்ததா?
ஓகேம்மா, ஓகே ஓகே, ஆ ஓகே தான். ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டேன், இப்போ நல்லா இருக்கேன்.
ஓகே. கஷ்டப்பட்டீங்கன்னா என்ன மாதிரியான கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க சார்?
ரொம்ப கஷ்டம், சாப்பாடு கூட கஷ்டப்பட்டேன். மேரேஜ் ஆகிட்டு என்னுடைய சம்பளம் ரொம்ப கம்மி, ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வச்சுங்க. ஒய்ஃபுக்கு ஒரு six hundred rupees, thousand two hundred வச்சுட்டு ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணோம். பணம் இல்லைன்னா பணம், அதான் உண்மை இல்லையா? அப்படி ஆரம்பத்தில் நான் யாரும் கண்டுக்கல, அவங்க என்ன கண்டுக்கல. இப்போ எல்லாம் நம்மளை கண்டுக்கிறாங்க, நம்ம பேசுகிறேன், அவ்வளோதான்.
ம் Okay,
இதுதான் life.
sir, TR sir மாதிரி ஒரு டைலாக் ஒன்று சொல்லுங்களேன் சார்.
தங்கச்சி, ஆம்பளைங்க தப்பு செஞ்சா நனைஞ்சு போகிற வேஸ்ட் மாதிரி நம்ம இருதுன்னு தெரியாது, காயறதுன்னு தெரியாது. பொம்பளைங்க தப்பு செஞ்சா முள்ளு மேல பட்ட போட மாதிரி தச்சாலும் தெரியும் ஒட்டு போட்ட புடவுன்னு. ஏக்கா டண்டனக்கா ஏ டனக்கனக்கா அந்த மாதிரி இருக்கா? கிளாப் இல்லையா?
கண்டிப்பா.
மறந்துடுவீங்க, அதான் மறந்துடுவீங்க.
அப்ப டிஆர் சுரேஷ்ன்னும் போது நேம் நம்பர் மூணுல வந்துடுறாரு. குருக்குள்ளவர் அங்க வந்து அமைதியாயிடுறாரு.
அதிகமாக
அப்ப என்ன நடக்கும்னா, நம்ம அதிகமா சம்பாதிக்கணும்னு நினைச்சா சம்பாத்தியம் கம்மியா இருக்கும், ஆனா பேர் புகழ் அதிகமாக இருக்கும். அப்படியே வளர்ச்சி அடை மாதிரி அடைவீங்க. பணம் வர மாதிரி வரும். நூறு ரூபாய் சம்பாரிச்சீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் செலவுல இருக்கும். ஒரு ரூபாய் தான் உங்க கையில நிற்கும். அந்த ஒரு ரூபாய் கூட யாருக்கா செஞ்சுட்டு வந்துருமா? தனக்குன்னு ஒண்ணு சேர்த்து வைக்க மாட்டாங்க.
பிறருக்கு உதவி பண்ணுவாங்க.
இது வந்து சொல்லிட்டீங்க.
ம் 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 ஆமா ஆமா, ஒரு தெருக்கு பத்து பேர் இருக்காங்க.
இப்ப இந்த துளாராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, இப்ப நான் மட்டும் துளாராசி கிடையாது, நிறைய பேர் பாக்குறோம், நிறைய பேர் துளாராசிக்காரங்க. இந்த துளாராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு சொல்லுங்க.
இந்த வருடம் பாத்தீங்கன்னா துலாத்துக்கோ ரிஷபத்துக்கோ ரொம்ப வெற்றி தான். எடுத்த விஷயம் எல்லாத்தையுமே அதிரடி வெற்றி தான். எல்லாமே பெண்டிங் இருந்த எல்லா விஷயமும் அவங்க சக்சஸை கொடுக்கும். ஆனா கொஞ்சம் க எந்த அளவுக்கு உய உயரத்துல நம்ம போறோமோ அந்த அளவுக்கு கவனங்கள் நிறைய வேண்டும். இப்போ நீங்க ஆல்ரெடி ஒரு இந்த ராசிக்காரங்க ஒரு ட்ரஸ்ட்டுக்கு உதவி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஓனாவே வந்து ஒரு ஒரு ஹோட்டல் கூட வச்சு நடத்தான், அந்த அமைப்பு உண்டு.
ஓ சரி.
ஏன்னா செவ்வாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இயல்பாவே எல்லா அமைப்பும் உண்டு. ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா கோவப்பட்டாங்கன்னா எல்லாத்தையும் போர்க்களமா ஆக்கிடுவாங்க.
இதே மாதிரி எனக்கு பின்னாடி வந்து இப்போ சந்தோஷமா உட்காந்துருக்கேன், ப்ளஸ் சோகங்களும் இருக்கு.
கண்டிப்பா.
அது நம்ம சேனல் பார்த்தவங்களுக்கு தெரியும்.
ம்
அதுல இருந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் சில நேரத்துல. அது வந்து விடுவது விடுதலை ஆகணும்னு நினைக்கிறேன், ஆனா ஆக முடியாது. அது அது நான் சொல்ல வெளியே சொல்ல விரும்பல, அது உங்களை பார்த்தாலே தெரியும். வெளியூர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா வெளிநாடுகளுக்கு?
தூரதேச பயணங்கள்லாம் நிறைய உங்களுக்கு வரும், நிறைய வாய்ப்புகள் வரும். ஆனா ரொம்ப கவனம் ரொம்ப தேவை. கூடா நட்பு கேடான்ற மாதிரி கூட இருக்கிறவங்கள கொஞ்சம் நீங்க பார்த்து நடந்துக்கணும். முன்கை நீண்டாதான் முழங்கை நீளுன்ற மாதிரி நம்மளால முடிஞ்ச உதவி செய்வோம். நீங்க உதவிதான் செஞ்சுட்டு இருக்கீங்க, அவங்க உபகாரம் பண்ணாம இருந்தா சந்தோஷம்.
ஓகே, அதுதான் அதான் சொல்றேன்.
சார் உங்க சேனலை நான் பார்த்துருக்கேன்.
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
தம்பியை வந்து நீங்க பார்த்துக்கிறீங்க. உண்மையவே கடவுள் வந்து நம்ம டைரக்டா பார்க்க முடியாது, மனுஷங்கிட்ட சொல்லிதான் ஒரு விஷயம் செயல்படுவான். ஆஹ் நூறு சாமி அந்த இடத்துல இருக்கிறதுக்கு சமம். ரொம்ப ஒரு பார்க்கவே ரொம்ப பரவாயில்ல, இந்த மாதிரி அண்ணன்மார்கள்லாம் இருக்காங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்போ உங்க யூடியூப் சேனலை பார்க்கும்போது நான் ரொம்ப சந் அந்த ஒரு இப்படி ஒரு அண்ணா இருக்காங்க, நான் வியப்பா அதை பார்த்துருக்கேன் சார். நான் அதை
துளாராசி நேயர்களே, இவங்க சொல்றத பார்த்தா நம்ம வேற லெவல்ல போயிடும் போல இருக்கு. அப்படி போனா இந்த அம்மா கொஞ்சம் thanks சொல்லிதான் ஆகணும் இல்லையா?
கண்டிப்பா.
இல்லைன்னா அப்புறம் பாத்துக்கலாம். உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you thank you Anna.
Thank you sir, thank you sir.
Nakshatra twenty seven Tamil இந்த சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லா எல்லா விஷயம் கலந்துருக்கும். நம்ம சொன்னாரு டைரக்டர் பாலா சார் கிட்ட பேசுறேன், இந்த கிரிக்கெட் சம்பந்தப்பட்டது, ஜோசியர் சம்பந்தப்பட்டது, கலைத்துறை சம்பந்தப்பட்டது, நகர் நட்சத்திரம் சம்பந்தப்பட்டது, சினிமா சம்பந்தப்பட்டது, சமையல் சம்பந்தப்பட்டது எல்லாமே இந்த நட்சத்திரா டுவெண்ட்டி செவன் தமிழ்ல வரும். வெயிட் பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much.